Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். நாளை வியாழக்கிழமை அப்படின்னு ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமை குருவார நாளில் வருது. ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த முக்கியமான நாளில் தெய்வ வழிபாடு என்ன செய்யணும்னா, விநாயகர் வழிபாடு நாளை நாள் செய்யலாம். முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமானுக்கு உகந்த இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யும்போது விநாயகருடைய அருளால் சகல பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். அதனால் நாளை நாள் விநாயகர் வழிபாடு மஸ்டா செய்யலாம். அதை விட்டுட்டா நாளை நாள் குரு பகவான் வழிபாடு செய்யலாம். ஏன்னா குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு செய்யும் போது சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். அதனால குரு பகவான் வழிபாடு இல்லைன்னா விநாயகர் வழிபாடு ரெண்டுல ஏதாவது ஒரு வழிபாடு நாளை வியாழக்கிழமை செய்யலாம். தாராளமாக விநாயகருடைய அருளால் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் வந்து தீரும். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வீங்க. நாளை நாள் குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு ரொம்பவே வலுவான முறையில் அமைஞ்சிருக்கு. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து நீங்களும் அவங்களும் நிறைய சந்தோஷம் படணும். அந்த மாதிரியான சூழ்நிலை நாளை நாள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முயற்சிக்கேற்ப வேலை வாய்ப்பு சாதகமாகும். அதனால் நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் கண்டிப்பாக அதில் ஹார்ட் ஒர்க் ரொம்ப தேவை. நாளை நாள் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் எதையும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடையாது. அதனால் முயற்சிக்கேற்ப வேலைவாய்ப்பு சாதகமாகுங்கிறதுனால நாளை நாள் முயற்சி செய்யாமல் இருக்காதீங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்ற பழமொழிக்கேற்ப எல்லா செயல்களுக்கும் நாளை நாள் முயற்சி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நாளை நாள் உங்களுக்கு நீங்குங்க. ஸோ உயர்கல்வியில் இருந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு தெளிவானது பிறக்கும். ஸோ தெளிவு ஏற்படுற மாதிரி சூழ்நிலை நாளை நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களுடைய ரசனங்களை புரிந்து அதற்கேற்ப செயல்படணும். அப்படின்னு நாளை நாள் நீங்கள் அவங்களோட ரசனை புரிந்து செயல்படும் போது பல விதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ வாடிக்கையாளர்களுடைய ரசனங்களை புரிந்து செயல்படுங்க. மனதிற்கு கூட மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அந்த செய்தி உங்களுடைய மனதை ரொம்ப துள்ளி குதிக்க வைக்கும். அது உங்களுக்கு எந்த செய்தி வேணாலும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் கூட உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தணும். அதற்கான வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு அமையும். ஸோ வாய்ப்புகள் அமையும் போது கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். ஏன்னா அந்த வாய்ப்புகள் பயன்படுத்திக்கிட்டாதான் உத்தியோகத்தில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. ஸோ நாளைய இந்த பக்தி நிறைந்த நாளில் பக்தியோடு எந்த ஒரு செயலும் செய்யுங்க, நல்லது நடக்கும். நாளை இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பொன்னிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு. ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் சாதகமாகும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய வியாழக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். அலுவலகத்தில் பொறுப்பு உயரும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றம் உண்டாகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். மறைவான சில விஷயங்கள் பொருந்து செயல்படணும். நண்பர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளை முன்னேற்றம் ஏற்படும். ஸோ உயர்வு இருந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. கால்நடை தொடர்பான பணிகளை தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். மனதில் சேமிப்பு சார்ந்த எண்ணம் மேம்படும். சமூக பணிகளை மாற்றமான சூழல் உண்டாகும். மனதில் புதுவிதமான தேடல் பிறக்கும். வியாபாரத்தில் உள்ள போட்டிகளை சமாளிக்கணும். உத்தியோகத்தில் சில மாற்றமான தருணம் உண்டாகும். எதிலும் விவேகத்தோடு செயல்படணும். ஸோ நல்ல போட்டி நிறைந்த நாளுங்க.
அடுத்ததான் மிதுன ராசி. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களால் விரைய ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் நுணுக்கங்கள் புரிந்து செயல்படணும். சமூக தொடர்பான பணிகளை புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை மேம்படும். உடன் பிறந்தவருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். ஸோ அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் தாமதங்களுக்கு பின் நிறைவேறும். சக ஊழியர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. ஸோ உதவிகள் கிடைக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. வியாபாரம் தொடர்பான பணிகளை பொறுமை வேண்டும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பால் சில மாற்றம் ஏற்படும். சிந்தனைகள் இருந்து வந்த குழப்ப நீங்க தெளிவு பிறக்கும். சமூக தொடர்பான செயல்பாடுகளை கவனம் வேண்டும். தனித்திறமைகளை வெளிப்படுத்திங்கன்னா பாராட்டு கிடைக்கும். ஜெய இருந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். தலைப்பட்ட சில காரியங்கள் முடிவுக்கு வரும். ஆன்மீக சார்ந்த பணிகள் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய நபர்கள் தொடர்பு அதிகரிக்கும். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய விதமான பாதைகள் புலப்படும். ஸோ நாளை நாள் நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக துலா ராசி. உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். அனுபவ ரீதியான சில முடிவுகள் மாற்றம் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிப்பதில் சிந்தித்து செயல்படணும். வாடிக்கையாளர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். எதிலும் திட்டமிட்டு செயல்படணும். காரிய அனுகூலம் ஏற்படும். ஆர்வத்தோடு இருங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. திட்டமிட்ட காரியங்களில் மாற்றம் ஏற்படும். குழந்தைகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். விலையுயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களில் பகிர்வதை தவிர்க்கணும். நெருக்கமானவர்களால் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். அப்படிலாம் இருந்தீங்கன்னா புகழ் நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. சவாலான விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணம் மேம்படும். வியாபாரத்தில் அலைச்சல் ஏற்படும். பணி சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்ளணும். மனதளவில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். ஸோ கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. பேச்சுக்களை நிதானத்தின கையாளணும். பழைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஆரோக்கிய தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படணும். நண்பர்களிடத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பணிகளை ஈடுபாடு உண்டாகும். ஸோ இன்பம் நிறைந்த நாள் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக மீனராசி. படிப்புரியக்கூடிய இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். எதிர்கால சார்ந்த சிந்தனைகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கும். விவாதங்களில் தலையிடுவதை குறைத்து கொள்ளணும். குடும்பத்தில் சூழ்நிலை இருந்து செயல்படணும். நாளை நாள் விரைய நிறந்த நாளுங்க. ஸோ கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை முழுசாக வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.